எங்கள் யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் செஞ்சிட்டு முழு பதிவையும் பாருங்க. இன்று ஆகஸ்ட் இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு கிழமை வியாழக்கிழமை, ஆவணி மாதம் ஆறாம் நாள். இன்றைய நாளுக்கான வழிபட வேண்டிய தெய்வம் இந்திரன் மற்றும் விஷ்ணு. நல்ல நேரம் காலை பத்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் பதினொரு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை பன்னிரண்டு மணி முதல் ஒரு மணி வரை. மாலை ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் மதியம் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் மூன்று மணி வரை. எமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. திதி திருதியை பிறை தேய்பிறை. இன்று சுபமுகூர்த்த நாள். இன்று வாஸ்து நாள். இன்று திருவல்லிக்கேணி ஸ்ரீ பார்த்தசாரதி பெருமாள் கோவிலில் ஸ்ரீ ராமர் மூலவருக்கு திருமஞ்சன சேவை. இன்று தென்னை மா புளி பலா வைக்க நல்ல நாள். இன்று மெட்ராஸ் தினம். இன்று மகாசங்கடஹர சதுர்த்தி. இன்று மேல் நோக்கு நாள். ராசி பலன் மேஷம் ஜெயம், ரிஷபம் நஷ்டம், மிதுனம் ஆதரவு, கடகம் அமைதி, சிம்மம் வரவு, கன்னி சினம், துலாம் வீம்பு, விருச்சிகம் அனுகூலம், தனுசு இன்பம், மகரம் அன்பு, கும்பம் மேன்மை, மீனம் வெற்றி. மருத்துவக் குறிப்பு: பாகற்காய் வற்றலை வறுத்து உண்டுவர காமாலை, கல்லீரல் போன்ற குறைபாடுகள் நீங்கும். இன்றைய நாளுக்கான பொன்மொழி: மற்றவர்களுடைய தவறுகள் நமக்கு நல்ல பாடங்கள்.